அதுல கண்ணுக்கு தெரியாம நாத தத்துவம், விந்து தத்துவம், இந்த அஞ்சு சேர்ந்ததான் வியஷ்டி மந்திரம் சொல்றாரு. 4 2 5 வேதம். ஆகவேதான் நாத தத்துவம் அந்த விந்து தத்துவம் என்பதுதான் நம்ம வாழ்க்கையில அன்றாட வாழ்க்கையில நம்ம பார்க்கறது. ஆனா நாத தத்துவம் வட்ட வடிவமா இருக்கும், விந்து தத்துவம் கோடா இருக்கும். அது ரெண்டும் சேர்ந்துதான் பிள்ளையார் சொல்லி. பிள்ளையார் சொல்லி போடுறவன் அது நாத விந்து தத்துவத்தினுடைய மொத்த பொருள் பிள்ளையார் சொல்லி. ஆக ஓமிலிருந்து கிடைச்சது விநாயகப் பெருமான் வணக்கம் சொல்லி. அப்படிப்பட்ட மந்திரம் ஓங்கார மந்திரம். அது சமஷ்டியாக இருக்கலாம், வேஷ்டியாகவும் இருக்கலாம். அதுக்கப்புறம் இதுதானே இதிலிருந்து கிடைச்சதுதான் காயத்ரி மந்திரம். காயத்ரி மந்திரம்னா சிவபெருமானுடைய காயத்ரி மந்திரம் இருக்கு, அம்பாளுக்கு ஒரு காயத்ரி மந்திரம், முருகப்பெருமானுக்கு ஒவ்வொரு காயத்ரி மந்திரம் தனியாக இருக்கு. நாம் அனுஷ்டானம் பண்ணுவோம், நம்ம அனுஷ்டானம் பண்ணும்போது காயத்ரி மந்திரம் சொல்றோம். கண்மகேசாய வித்மகே வாக்கிய சுத்தா தீமகே தன்ன சிவ பிரச்சோதயாதி. தன்னை சிவ சிவவாக்கு சிவ காயத்ரி. அந்த இடத்துல விநாயகர் பிரச்சனை போது விநாயகர் காயத்ரி மக்களாம் ஒரே மாதிரி இருக்கும். காயத்ரி மந்திரம் தினம் அனுஷ்டானத்தை சொல்றோம். அந்த மாதிரி காயத்ரி மந்திரம் நமக்கு கிடைக்கும். சிவபெருமானுடைய பெருமையை சொல்லக்கூடிய காயத்ரி. அதனாலதான் மாதவ சிவஞான சுவாமி உயர் காயத்ரிக்கு உரிப்பொருளாகலின் தசரதன் முதலை காப்பித்தேர்த்தனின் நம்முடைய ஹரதத்த சுவாமி எழுதிய அந்த 22 ஸ்லோகங்களா தமிழ்ல மொழிபெயர்க்கிறார். காயத்ரி மந்திரம் அடுத்தால வரும். அதுக்கப்புறம் இன்னவை இரண்டும் இவன் அருள் வலியால் இந்த நான்மறையை நான்கும் பின்னிவன் அருளால் அளவிலான பிரணவமாதி மந்திரமும் அன்னவாரான தாரகம் தகாரம் ஆதிய கரங்களும் உதித்த சொன்ன அக்கரத்தில் சிவாகம நூல் இச்சுரமு சுரவரன் முகன் நடுமுகத்து உதித்த. இவ்வாறு சிவபெருமான் திருமுகத்துக்கு நடுவில் உச்சி முகம் இருக்க இதுதான் 28 சிவாகமம் கீழ்த்திசை முகத்து ஈசானது சாமி 4 முகம் இருக்கு பாருங்க. கிழக்கு இருக்க திசை 4 சிவபெருமானுடைய 4 முகம். பசுபதிநாத்தில் நேபாளத்தில் இங்கே பசுபதிநாதர் கோயிலில் போனால் மூலஸ்தானத்திலே அந்த சாமிக்கு 4 முகம். கிழக்கு முகம் ஈசானத்து. கீழ்த்திசை முகத்து ஒன்று அடுத்த நாலைந்து கிளைத்த நூல் இருக்கு ரிக்வேதம். ரிக்வேதம் கீழ்த்திசை முகமாக ஈசானிய முகத்திலிருந்து வந்தது. தென்பால் ஈட்டிய தெற்கு முகம் அகோர முகம். அதுல என்ன வந்து பாருங்க, தென்பால் ஈட்டிய இரண்டாம் வேதம் 100 உருவோடு எழுந்தது யஜுர்வேதம்.
வடதிசை முகத்தில் வாமதேவ முகம் வடக்கு, அந்த முகத்திலிருந்து என்ன வந்து பாருங்க. வடதிசை முகத்தில் நீட்டிய சாமவேதம், சாமம் ஆயிரமாம், ஆயிரம் ஸ்லோகமுடைய சாமவேதம் முகத்தான் நிமிர்ந்தது. குடதிசை முகத்தில் மேற்கு திசை, மேற்கு திசை முகமா சத்யோஜாத முகம், அதிலிருந்து தான் குடதிசை முகத்தில் நாட்டிய 9 உருவோடு கிளைத்து நடந்தது நான்காம் மதம் அதர்வண வேதம். 4 முகத்திலிருந்து 4 வேதங்கள் சிவபெருமான் அருளி செய்தது நமக்காக. நாமெல்லாம் எப்படி உலகத்துல எந்தெந்த கிரியைகள் செய்து வாழ வேண்டும், அவரை திருவடி அடைவதற்கு எது வழி என்று காட்டுவதற்காக விதி அவர் கொடுக்கிறார் வேதங்களை. அருமறை நால்வேறு ஆகையில் வருணமாச்சிரமங்களும் 4 ஆகும். கருமம் யாகாதி கருமமோ மறையின் தகைமையில் தோன்றின. மறையும் கர்ம நூல் ஞான நூல் என இரண்டாம். கர்ம நூல் இவன் அர்ச்சனைக்கு வரும் வினை உணர்த்து, ஞான நூல் இவன் தன் வடிவி அடிவிலா வடிவினை உணர்த்தும். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. இனி வேதங்களை ரெண்டா பிரிக்கலாம், கர்ம காண்டம், ஞான காண்டம். கர்ம காண்டம் என்பது பெருமானுக்கு அர்ச்சனை பண்றது, யாகங்கள் நடத்துறது, யாக குண்டம் எப்படி அமைக்கிறது, அதுல என்னென்ன ஆகுதி கொடுக்கிறது, இந்த மாதிரி கிரியைகள்லாம் சொல்லலாம் கர்ம காண்டம். அந்த விதிகள்லாம். அதனாலதான் யாகசாலையில பார்த்தீங்கன்னா 4 வேதங்கள்லையும் சிவாச்சாரியர்கள் முதல்ல ரிக்வேதம் சொல்லுங்கம்மா, அப்புறம் யஜுர்வேதம் சொல்லுங்கம்மா, அதர்வண வேதம் வரிசை ஒன்னா சொல்ல. யோகம் வந்து அந்த வேதம் சொல்லுவாங்க, என்ன பண்றாங்க, ஒரு மந்திரம் சொல்லுவாங்க.
யோபாம் புஷ்பம் வேத புஷ்பவான் புஜாவான் வசுவான் பவதே சந்திரபாபா அபா புஷ்போ புஷ்பவான் புஜாவான் வசுவான் பவதே யோகம் வேதா யோபா ஆயகதம் வேதா வாயகதவான் பவதே.
அந்த வேதங்களெல்லாம் இவ்வாறு ஞான காண்டம் என்பது சிவபெருமானுடைய பெருமை, வசுக்களுடைய தன்மை, பாசத்தின் தன்மை, ஞானத்தை தரும். இந்த ஞான நூலால சிவபெருமான் திருவடி பேரு பெறுது. ஆக கர்ம காண்டம் ஞான காண்டம் ரெண்டா பிரிவு. கர்ம காண்டத்துல நம்ம செய்ய வேண்டிய கிரியைகள் சொல்லப்படுகிறது. ஞான காண்டத்துல சிவபெருமான் பெருமை பேசும், நாம் அவரை அடைவதற்கு ஒரு ஆசையை தூண்டுகிறது ஞான காண்டம். சிவஞானத்தை நோக்கி தரக்கூடிய காண்டம் தான் ஞான காண்டம். இவ்வாறு அருமையான விளக்கமெல்லாம் சொல்றார்.
அதுக்கப்புறம் முதல் நுகர் நீரால் சினை குழை தாங்கி முழு முதல் கருத்து நல்லவியின் பதமிவன் வடிவ பண்ணவர் பிறர்க்கும் திருத்தியாம் பரன் இவன் முகத்தில் விதமுறு நித்தமாதி மூவினைக்கும் வேண்டியாங்கு உலகவர் போல் பதிபரை ஏற்றும் சிவார்ச்சனை விளைக்கும் காரணம் இச்சிவகோசம். அருமையான கிரியைகளாம் செய்வதற்கு வேதங்கள் விதி வழி. இதை எப்படிதான் நடக்கணும் வேதம் சொல்லுது. சிவாகம் என்ன சொல்கிறது? கோயிலை எப்படி கட்டணும், விநாயகர் பெருமான சன்னதி எங்கே இருக்கும், சண்டேஸ்வரர் சன்னதி எங்கே இருக்கும், அது சிவாகமம் சொல்லுது. ஆக வேதமும் சிவாகமும் நமக்கு ரெண்டு கண்கள். மறைபல முகம் கொண்டால் மறைபல முகம் கொண்டு அறிமால் இணைத்தும் அயங்க வேறு அகண்ட பூரணமாய் மிறை பரம் பிரமமாகும் இக்குறியை கர்ம நன்னறிவழா பூசை முறையினும் ஞான நெறியினை பொருளே அருளினால் முயக்கர முயங்கும் அறிவினோ தெளிவது உமக்கு நாம் உரைத்த அருமறை பொருள் பிறர்க்கு அரிதால். இந்த அருமையான பொருள்களெல்லாம் எல்லாருக்கும் சொல்ல முடியாது. இது மந்தனம், பக்குவமுடையவர்களுக்கு மாத்திரம்தான் சொல்ல முடியும் என்று சொல்றார். அப்போ அந்த கண்வ முனிவர் எல்லா முனிவர்களும் பக்குவம் செய்தவர். ஆனால் ரகசியம், ஆக எல்லாருக்கும் சொல்ல முடியாது. மந்தனமான ரகசியம். அதான் திருமந்திரம் அழகா சொல்லணும். அடப்பண்ணி வைத்தார் அடிசிலை உண்டார் மடக்கொடியாரும் மந்தனம் கொண்டார் இடப்பக்கமே இறை நொந்தது என்றார் கிடக்கப்படுத்தார் கிடந்து ஒளிந்தாரே. திருமந்திரத்துல மந்தனம்னு வார்த்தை. அடப்பண்ணி வைத்தார், வீட்டை நல்லா சமையல் பண்ணி மாப்பிள்ளை எப்போ வருவார் முன்னாடி எதிர்பார்த்து தீபாவளி சேல்ஸ், நல்ல சேல்ஸ். ராத்திரி 3 மணிக்கு தான் கடை அடைச்சார் அந்த முதலாளி. சாப்பிடவே இல்லை. காப்பி குடிச்சு வீட்டில் வந்து சாப்பிட அந்த அம்மா நல்லா ஹாட் பாக்ஸில் வச்சு அப்படியே சொன்னார் வெளியே, கார் வருதா கார் வருதான்னு பார்த்து அடை பண்ணி வைத்தார். நல்லா சமையல் பண்ணியாச்சு. வந்தார், கார் சத்தம். ஆளு இவ்வளவு நேரம் ஆச்சா உங்களுக்கு, என்ன செய்ய, எப்படியாவது எய்த்த கடைக்காரனை விட கூட 1 லட்சம் சம்பாதிக்கணும். ஒன்றும் சொல்லல. உள்ள வந்து சாப்பிடும் போதே இன்னைக்கு எவ்வளவு வித்திருக்கும். அடிசிலை உண்ட உடனே மடக்கொடியாரோடும் மந்தளம் கொண்டார். கோகிலா இன்னைக்கு எவ்வளவு வித்து தெரியுமா? இந்த கோயிலா இல்லை, அதான் சொன்னேன்.
இன்னைக்கு எவ்வளவு? 22,22,825 ரூபா. யார்ட்டையும் சொல்லிடாத, வாய் காலையில் யாரும் போய் வெளியில் நின்று யார்ட்டா சொல்லிடாத, நேற்று எங்கள் கடையில் இவ்வளோ வித்து யாரும் சொல்லிடாத, மந்தனம் ரகசியம். திருமந்திரம் சொல்லுகிறது, மடக்கொடியாரோடு மந்தனம் கொண்டார். அப்படியே சொல்லிட்டு இருந்தாரு. இந்த அம்மா சாப்பாடு வச்சு முக்கால் சாப்பிட்டார், மோர் சோறு தான் பாக்கெட் பண்ணி. ஓகேலா, லேசா இடது பக்கம் வலிக்குது, காற்று வந்து இடது பக்கத்தில் வலிக்குது, இங்கே வலிக்கலாம் பிரச்சனை இல்லை, இங்கே வலிச்சா ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட்னா ரொம்ப சந்தோஷம் அவங்களுக்கு. வந்தான் ஒரு ஏமாளி போய் வந்தான், ஒரு 20 லட்சம் பிடிங்கிடலாம், வாங்க வாங்க வரவேற்பா நம்மளை, சச்சரவு கொண்டு வாங்க. இடப்பக்கமே இறை நொந்தது என்றார். இறைனா கொஞ்சம் லேசா இடது பக்கம் வலிக்குதம்மா, அப்படியா? உடனே அமிர்தம் கொண்டா, அதை கொண்டா இதை கொண்டா, வீட்டில் இருக்கிற போட்டு தேய்ச்சி. இடப்பக்கமே இறை நொந்தது என்றார், கிடக்க படுத்தார். மடியில வச்சிருந்தார், கிடந்து ஒழிந்தாரே. அவ்வளவுதான் வாய்ஸ் கதை. கொஞ்ச நேரத்துக்கு மேல 22,22,020 பேசின அபாய காணும் டப்புன்னு அடங்கி. பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் திருமந்திரத்திலிருந்து செய்தி வருது பார்த்தீங்களா? இதுதான் ஹார்ட் அட்டாக் ஹார்ட் அட்டாக். அம்பாசமுத்திரத்தில் போன சமுத்திரத்தில் லட்சுமி சொன்ன ஒரு ஆள் பாபநாசம் கோயிலுக்கு புறப்பட்டு வேலைக்கு புறப்பட்டு காலைல 9 மணிக்கு பஸ் ஸ்டாப்பில் நிற்கிறான். கூட ஒரு போலீஸ் ஸ்டேஷன் பேசிட்டே இருக்கு, போலீஸ்காரன்ட்ட பேசிட்டு இருக்காரு. அவரு டக்குன்னு பேசிட்டு இருந்தார். திடீர்னு முடிஞ்சார். 30 வயசு, கல்யாணம் ஆகல, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. சாப்டர் க்ளோஸ்ட். இப்படி நோய் வருது பார்த்தீங்களா? இந்த மாதிரிலாம் கடுமையான நோய் வரும். அதை தடுக்கிறதுக்கு தான் நம்முடைய பெரியவர்கள் திருமுறை படித்தாங்க. திருமுறை பாடுனா எப்படிப்பட்ட ஹார்ட் அட்டாக்லையும் எஸ்கேப் ஆகும், தப்பிக்கலாம். அதற்கு வேண்டிய பொருள் அவ்வளவு நம்மற்ற நூல்கள், தேவார திருமுறை. அதனால திருமுறை படி ஐயோன்னா சத்தம் போடக்கூடாது. ஐயோன்னு ஒரு கடவுளே இல்லை. ஐயோ எனக்கு சத்தம் பண்ண தேவாரத்தை பிடிக்கும், நிச்சயமா நமக்கு பலன் கிடைக்கும். அந்த ஒரு திருமுறை நமக்கு உதவி செய்கிறது பாருங்க. ஆகவே சொன்னார், இது பிறர்க்கு சொல்லக்கூடாத விஷயம்ப்பா, முனிவர்களுக்கு தான் உபதேசம் பண்றார். சரி, நீ எத்தனை பாட்டு தான் இருக்குன்னு சொல்லுங்களேன். 4 பாட்டு தான் இருக்கு இந்த படலத்தில், 4 பாட்டு.
கர்மத்தால் ஞானம் உண்டாம், கர்மத்தை சித்த சுத்தி தருமத்தால் இந்த சுத்த சுத்தியை தருமுன்னல். அருமைத்தாம் தருமத்தாலே சாந்தி உண்டாகும், மாண்ட பெருமைத்தாம் சாந்தியாலே பிறப்பது அஷ்டாங்க யோகம். இதெல்லாம் படிச்சா கர்மகாண்டத்திலிருந்து ஞானம் கிடைக்கும். ஞானத்திலிருந்து நல்ல நம்முடைய சித்தம் சுத்தியாகும், மனசு சுத்தியாகும், அழுக்கலாம் போயிடும். அந்த சித்த சுத்தி வந்துச்சுன்னா தர்மமான வாழ்க்கையை நமக்கு தரும். தர்மமான வாழ்க்கை இருந்தா அஷ்டாங்க யோகம், சிவபெருமானோடு சேரக்கூடிய அந்த வாய்ப்பு கிடைக்கும். அதை நன்கு நாம பின்பற்றினால் சிவபெருமான் திருவடியில சேரலாம். கிரியையால் ஞானம் தன்னால் கிளர் சிவபக்தி பூஜை தரிசனம் சைவலிங்க தாபனம் செய்த ஈசற்கு உரிய மெய்யன்பர் பூசை உருத்திர சின்னம் தாங்கள் அரிய தேசிகன்பால் பக்தி அனைத்தையும் தெரியலாகும். நம பார்வதீபதையே. இந்த மாதிரி சிவபூஜை முறையில செஞ்சா நமக்கு படிப்படியாக நல்ல ஒரு விசாலமான சைவ வாழ்க்கை கிடைக்கும். இதெல்லாம் செய்தால் கிரியை செய்தால் ஞானம் கிடைக்கும். அப்பொழுது சிவபக்தி பெருகும். பூஜை நல்லா செய்தால் சிவ தரிசனம் கிடைக்கும். சைவ லிங்க ஸ்தாபனம் செய்து வழிபாடு செய்தால் நம்முடைய சைவ வாழ்க்கை மேலாகும். ஈஸ்வருக்குரிய மெய்யன்பர் பூஜையை விடாம செய்யணும். அடியார் பெருமக்களுக்கு பூஜை பண்ணணும். 60 நாயன்மார்கள் அப்படி செய்தார். அடியார் பெருமக்கள் என்ன கேட்கிறாங்களோ அப்படி மெய்யன்பர் பூசை. ருத்திர சின்னம், சிவபெருமான சின்னங்களை தாங்குவது விபூதி ருத்ராட்சம். அதை விட மேலானது அரிய தேசிகன்பால் தாங்கிக் கொண்டு தேசிகனாக குருவை வழிபாடு செய்யும். தேசிகன்பால் அனைத்தையும் தெரியலாம். குரு வழிபாடு, சிவ வழிபாடு, சிவனடியார் வழிபாடு இதெல்லாம் அதன் மூலமாக கிடைக்கும். மறைவழி மதங்களுக்கெல்லாம் அறை பிரமாணம் பின் சென்று அரைதரும் இறுதியெல்லாம் அவைக்கு அனுகுணமாம் என்ன முறையினால் மார்த்தம் என்று மொழிவது அம்மார்த்தம் சேர்ந்த துறைகள் வைதிகமாம் மேலா சொல்வது சுத்த மார்க்கம். இந்த பாடல்ல வைதிகம் ஒன்று, வைதிக மார்க்கம் ஒன்று, அடுத்தால ஆகம மார்க்கம் ரெண்டு. வைதிகம் என்றால் வேதங்களை மாத்திரம் படிச்சு அதன் வழியாக இருக்கிறது தான் வைதிகம். வேதத்தோட சிவாகமத்தையும் படித்து சிவபெருமான பொருள் அதுதான் சைவாகமம்.
அதுதான் நமக்கு நம்ம விஞ்ஞான சம்சாமி அவதாரத்தை சொல்லும்போது வேத நெறி தழைத்தோங்க மிகு சைவத்துறை விளங்க, அதான் சைவத்துறை என்று நாம் வேதம் வைதிகமும் சைவமும் இணைந்த வாழ்க்கை பெற வேண்டும். தெருள் பெரு போகம் வீடு காரணமாய் சிவமயமா மறைப்பொருளை இருள்கட உரைத்தேன் இப்பொருளுக்கு அதிகமில்லை இப்பொருளெல்லாம் உமக்கு மருள்கட தெளிவதாக என இணைய வழிவழா மாதவர் புறத்தை அருட்கையால் தடவி லிங்கத்துள் புகுந்தான் அருள் பழுத்த அன்ன தேசிகனே. அரகர நம பார்வதி பதையே, அரகர மகாதேவா. இப்படியெல்லாம் நீங்க இதுவரை கேட்டீங்களா? இதெல்லாம் வேதத்தின் உள்பொருள். நன்கு தெரிந்து கொண்டு சிவபெருமானை வழிபாடு செய்ய சொல்லிட்டு அவர் என்ன செய்தார்? அந்த முனிவர்களுடைய முதுக தடை கொடுத்தார். ஸ்பரிச தீட்சை பேர். ஸ்பரிச தீட்சை தொட்டு தடவு, கண்ணால தீட்சை பண்ணுது, நயன தீட்சை, கண்ணால தீட்சை கொடுக்குறது. மாணிக்காசர் கண்ணால பார்த்த உடனே தீட்சை, நயன தீட்சை. மீன் என்ன செய்கிறது? கடலுக்குள்ள முட்டை போட்டுட்டே போகுது. மீன் அந்த முட்டையை அடகாக்க முடியுமா? கடலுக்குள்ள அடகு அது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும் முட்டை, மீன் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும். அது திரும்பி பார்க்குமா? பார்த்த உடனே முட்டை பொரிஞ்சிருமா, குட்டி குட்டி மீனா வெளியே வந்துருமா. சாமி அதுக்கு அந்த ஆற்றல். ஆமை ஆமை முட்டை போட்ட உடனே ஆமை அந்த முட்டையை அடகாக்காத, நினைச்சா போதுமா முட்டை டப்புன்னு வெடிச்சிடும். நினைத்தால் தீட்சை. குரு எங்கே இருப்பாரு? நம்மளை நினைச்சாரா நமக்கு தீட்சை கொடுப்பாரு. ஆமாம் ஆமா மாதிரி அது மாதிரி ஸ்பர்ஷ கோழி முட்டை போடுறதுக்கு அழகா தொட்டு அழகா முட்டையை பார்த்துக்க வெள்ளை வெள்ளையா இருக்கா அழகாக்கு. அந்த அழகாக்கிறது தொடுதல். ஆக நயன தீட்சை மீனாட்சி அம்மை மாதிரி நயனம். அந்த அம்மா என்ன செய்கிறா? நம்ம பார்த்த உடனே நம்ம வினையெல்லாம் வெடிச்சு போயிடுது. மீன் முட்டையை பார்த்து பொறிக்கிறது மாதிரி. அதான் மீனாட்சி அம்மா. அப்படிப்பட்ட சில சொல்றார் பார்த்தீங்களா? அருட்கள் தெளிவான வழிபடா மாதவர் புறத்தை, மாதவர்களுடைய முதுக அப்படியே தடவுறாங்க, அருட்கையால் தடவு. பார்த்து அவங்களுக்கு கிடைச்சிருக்கு பார்த்தீங்களா? சிவபெருமானே சண்டேஸ்வரனை அப்படியே கட்டி இணைச்சு உச்சி வந்தார் பாருங்க. அது மாதிரி அந்த மாதவர்களை சிவபெருமானுடைய திருக்கரத்தினால தீண்டக்கூடிய வாய்ப்பு யாரு கிடைக்கும்? அவர்களுக்கு கிடைச்சது. இலிங்கத்துள் புகுந்தான். உபதேசம் பண்ணிட்டு அப்படியே சொக்கநாதர் சொக்கலிங்க பெருமான் சன்னிதியில மறைஞ்சார்.
பழுத்தன அருள் பழுத்தன தேசிகன் அருள் வடிவமாக்குற அந்த குருநாதர் இருக்கிறாரே, அங்கே மறைந்தருளினார் என்ற அளவிலே வேதத்துக்கு பொருள் அருளி செய்த படலம் பூர்த்தியாகிறது. 42 திருப்பாடல்களுடைய இந்த அருமையான படலத்துல எத்தனையோ அரிய செய்திகளையெல்லாம் அந்த பிரபு நம்ம கூட்டிய வண்ணமாக தெரிந்து கொண்டோம் என்று சொல்லி 16வது படலம் இப்படி பூர்த்தியாகிறது. இனி அடுத்தபடியாக 17வது படலம் மாணிக்கம் விற்ற படலம். அழகா இருக்கும். நவரத்தனங்களை பூரா அழகா அந்த படத்துல இருக்கு. முத்து எப்படி இருக்கணும், மாணிக்கம் எப்படி இருக்கணும், ரத்தனம் எப்படி இருக்கணும், பதுமராகம் எப்படி இருக்கணும், கோமேதகம் எப்படி இருக்கணும், வைரம் எப்படி இருக்கணும், வைடூரியம், எல்லா விஷயமும் வருது. அது 2 மாசம் கழிச்சு திரும்ப தாமோதரன் வருவார். அப்போ நீ ஞாபகப்படுத்தணும், சார் 17வது படலம் ஆரம்பிச்சுன்னு சொல்லி நான் எதில் முடிச்சுன்னு குழம்பிட்டு இருப்பேன். என்னை விட ஞாபகம் செஞ்சு அவளுக்கு அவன்கிட்ட கேட்டா பகவதி இருக்கிற. அப்புறம் இப்போ வந்த பிறகுதான் தாமோதரன்ட்டு போன இடம் எதில் முடிச்சோன்னு கேட்டேன். அவர் அப்படியே பார்த்துட்டு 10வது படத்தை முடிச்சோம். அதுக்கப்புறம் ரெக்கார்டு இருக்கும் இல்லை. அதனால நம்ம இப்போ இன்னைக்கு சுவாமி கிருபையில 11, 12, 13, 14, 15, 16 அவர் அனுகிரகம், நம்மளால இல்லை, அவருடைய அனுகிரகத்தில் ஏதாவது சிந்தனை பண்ணும். திருவிளையாடல் புராணத்தை ஒவ்வொரு பகுதியும் எவ்வளவு இனிமையா இருக்குன்னு பாருங்க. எனவே மக்களுக்கு பெரும்பாலும் திருவிளையாடல் புராணம் தெரியாது. 64 திருவிளையாடல் எல்லாருக்கும் இந்த பாணபத்திரன் தான் தெரியும், சினிமாவில் வந்ததுனால. பிறகு விற்ற படலும் தெரியும் சினிமாவில் வந்தனால. அடியார்களுடைய பெருமையை உலக சொல்லியிருக்காங்க. இவர் எளிவந்த தன்மை இங்க சீக்கிரம் சீக்கிரம் வந்துடுறாரு. மாபாதகம் தீர்த்த படல இருக்கு. செய்யத்தகா தப்பு பண்ணவனே மன்னிக்காரு சாமி, மாபாதகம் தீர்த்த படலம். ஆனா சுக்கநாதனுடைய திருவிளையாடல் அவ்வளவு நடந்தது, கதையில நடந்தது, ஆதாரம் இருக்கு. மதுரையில அங்காங்க ஏழுகடல் அடைத்த பொழுது ஏழுகடல் தெருனே ஒரு தெரு இருக்கு. தனிச்சயம்னு ஒரு ஊர் இருக்கு மதுரை, தனிச்சயம். இந்திரனோடு தனியாக நின்று போராடினார் உக்கிரபாண்டியர். அந்த இடம் தனிச்சயம் இன்னைக்கு பேர் இருக்கு. இப்படி ஒரு திருவிழா புராணத்தை ஒட்டிய செய்திகள் நிறைய மதுரையில சுத்தி. அதாவது புட்டிக்கு மனுஷன் வந்தது எல்லாம் அங்க இருக்கு. ஆக இப்படி ஒரு அருமைப்பாடு நம்முடைய பரமேஸ்வரன் நமக்காக எவ்வளவு எளிமையா வர்றார் பார்த்தீங்களா? நமக்கு அருள் வருது. அவர் சிரசுல விறகத்துக்கு வச்சுட்டு விறகு வாங்கலையோங்கிறார். விறகு வாங்கலையங்க அவர் செய்யற பத்தி அடியார்களுக்காக பெரும்படி படுறார்.
நாளைக்கு கறிக்குருவிக்கு முத்தி கொடுக்குறாரு. நாளைக்கு முத்தி கொடுக்குறாரு கறிக்குருவிக்கு. பன்றிக்குட்டிக்கு பால் கொடுக்குறானே. பன்றிக்குட்டியுடைய தாய் இறந்ததுனால சிவபெருமானே தாய் பன்றியா வந்து அந்த பன்றிக்குட்டிக்கு பால் கொடுக்குறார் நம்ம சாமி. அப்போ நம் பன்றிக்குட்டி நம்முடைய பிரதர்ஸ் அப்படி நினைக்கணும். பன்றியை பார்த்து சீ போன்னு வரடக்கூடாது. நம்முடைய சகோதரர்கள் அவர்கள். நார கொக்கு நம்முடைய சகோதரர், கறிக்குருவி அதெல்லாம் உணரணும். நல்லா வாழ்க்கை நடக்கணும். சைவ சமயத்துல ஒரு பெரிய சாம்ராஜ்யம். மனிதன் மட்டும் இல்லை, எறும்பை கும்பிடணும் நம்ம. ஏன்னா திருச்சி பக்கத்துல எறும்பீசர் திரு எறும்பியூர், எறும்பு சிவபெருமான வழிபாடு பண்ணு. அதனால தீபாவளி பண்டத்துல ஒரு பண்டத்தை எடுத்து போடணும். எல்லாத்தையும் போட்டு நல்லா எறும்பு வராம அதுக்கு ஒரு பவுடரை போடுங்க. எறும்பு வராம இருக்கிறதுக்கு சுத்தி வர ஒரு பவுடரை போடுங்க. அது தப்பு. பிள்ளையார்கள்டா எறும்பு சாப்பிட்டு போங்க. இந்த மைசூர் பேரை பக்கம் நினைக்கணும். அதுதான் செய்யணும். சுண்ணாம்பே கோலமே போடக்கூடாது அந்த காலத்துல. அதெல்லாம் செய்யக்கூடாது. அதனால நம்ம அந்த முறைப்படி அந்த காலத்துல வச்சிருந்தாங்க. எனவே நம்மளை சுற்றி இருக்கிற அவ்வளவு பறவைகளும் மிருகங்களும் தாவரங்களும் நம் உடன் பிறந்தவர்கள். அவங்களெல்லாம் நம்ம குணம் என்று சொல்லிக்கொண்டு இவ்வாறு வேதத்துக்கு பொருள் அருள் செய்த படலத்தோடு இன்று பூர்த்தியாகிறது. அடுத்து ஒரு 2 மாதம் கழிச்சு வருவார். அப்பொழுது மாணிக்கம் விட்ட படலம், அதுக்கப்புறம் வருணன் கடலை சுடர் விட்ட படலம், 2 படலம் இந்த மதுரை காண்டத்தில் பார்த்தோம். 18வது படலத்தோடு முடியுது. பிறகு கூடல் காண்டம் அடுத்தது, அதற்கப்புறம் ஆலவாய் காண்டம், 3 பகுதி. இப்போ நம்ம முதல் பகுதி முடிக்க போறோம். ஒவ்வொரு சரித்திரமும் ரொம்ப விறுவிறுப்பா இருக்கும். அடுத்துல பாருங்க, படியெஞ்சின படலம் பிரமாதமா இருக்கும். படியெஞ்சின படலம் சொக்கநாதர் எப்படின்னா சிக்கலை தீர்க்கிறேன்னு ஒரு படியெஞ்சின படலம். பிராமண காட்டுக்குள்ள வாரான், மனைவியோட பிழைக்கிறதுக்காக ஊருக்கு விட்டு போறான். ஒரு மரத்தடியில அவ தண்ணி கேட்டா படுக்க வச்சு தண்ணி வாங்க.
அப்பொழுது ஒரு அம்பு விழுந்து அவ மேல விழுந்து அவ இறந்து போனான். அப்பொழுது வெயிலுக்காக ஒரு வேடன் அந்த ஆலமரத்தை இன்னொரு பக்கத்தில் ஒதுங்கியிருக்கான். மரத்துல ஏற்கனவே தொங்கி கிடக்கிற வேல் அந்த அம்பு தான் இவ்வளவு க்ளோஸ் பண்ணியிருக்கு. பிராமண வாரம் இவன் செத்து கிடக்கணும் ஓன அழுதான் அந்த வேடன் தான் கொண்டாங்க. வா மகாராஜா வாங்கி இழுத்து சொல்லிட்டு அந்த பிரயோகத்தை போங்க தீர்த்து. மகாராஜா இதை எப்படி தீர்க்கிறது? வேணா எனக்கு தெரியவே தெரியாதுங்க. பிராமணர் இவன் தான் கொன்னாங்க, இது எப்படி தீர்க்கிறது? அது அப்ப பார்ப்பேன். என்ன கூடத்தாண்ட வரும்போது அப்படின்னு சொல்லிட்டு எப்படி தீர்க்கிறது? இந்த மாதிரி சிக்கலெல்லாம் சாமி சொக்கநாதன் தீர்க்கிற அழகா அருமை அருமை அருமை. கல்யாண வீட்டில் வச்சு தீர்க்கிறாரு இந்த பிரச்சனையை என்று சொல்லிக்கொண்டு இந்த அளவிலே நிகழ்ச்சியை நிறைவு செய்வோமாக. இந்த மாதிரி தாயில்லா பிள்ளை ஒரு தலைப்பில் பேசணும், அதுவும் அந்த திருவிழா puraanam தான் என்று சொல்லிக்கொண்டு இந்த அற்புதமான புராணத்தை ஆசிரியர் பரஞ்சோதியார் நமக்கு அருளி செய்திருக்கிறார். சேக்கிழார் பெருமான் போல கட்சி பசுவார்.